வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரம் நோக்குதே. நாங்களோ நாங்களோ எங்கள் தேவனின் கரம் நோக்குவோம். நாங்களோ நாங்களோ எங்கள் தேவனின் கரம் நோக்குவோம். கானானூர் கல்யாணத்தில் தண்ணீரை ரசமாக்கினீர். கானானூர் கல்யாணத்தில் தண்ணீரை ரசமாக்கினீர். தேவையை சந்தித்தீரே எங்கள் தேவன் பெரியவரே. ஆமென். தேவையை சந்தித்தீரே எங்கள் தேவன் பெரியவரே. வேலைக்காரரின் கண்கள் எஜமாட்டியின் கரம் நோக்குதே. வேலைக்காரரின் கண்கள் எஜமானின் கரம் நோக்குதே. நாங்களோ நாங்களோ எங்கள் தேவனின் கரம் நோக்குவோம். நாங்களோ நாங்களோ எங்கள் தேவனின் கரம் நோக்குவோம். எசேக்கியா வாழ்வினிலே நாட்களை கூட்டினீரே. எசேக்கியா வாழ்வினிலே நாட்களை கூட்டினீரே. கிருபையாயிரங்கினீரே எங்கள் தேவன் பெரியவரே. கிருபையாயிரங்கினீரே எங்கள் தேவன் பெரியவரே. வேலைக்காரரின் கண்கள் எஜமானின் கரம் நோக்குதே. வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரம் நோக்குதே. வேலைக்காரரின் கண்கள் எஜமானின் கரம் நோக்குதே.
வேலைக்காரியின் கண்கள் எஜமானின் கரம் நோக்குதே. நாங்களோ நாங்களோ எங்கள் தேவனின் கரம் நோக்குவோம். நாங்களோ நாங்களோ எங்கள் தேவனின் கரம் நோக்குவோம். நாம் வேலை செய்கிற இடத்துல எஜமானினுடைய கரத்தை பார்க்கிறோம். சகோதரிங்கெல்லாம் வேலை செய்கிறீங்களே, வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் எஜமாட்டி சகோதரியுடைய கையை எதிர்பார்க்குறீங்க. ஆனால் நாங்களோ நாங்களோ எங்கள் தேவனின் கரத்தையே பார்ப்போம். அவரே எங்களுக்கு ஆதரவு, அவரே எங்களை ஆசீர்வதிக்கிறவர், அவரே எங்கள் தேவை. நாங்கள் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். நாங்கள் இயேசப்பாவுக்கு சீஷர்களாய் மாற வேண்டும் என்று ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.